முருகா சரணம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம்தனை அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர்க் குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட மயில் நடஞ்செய்யும் மயில்வாகனனார் கையில் வேலால் எனைக் காக்கவென்று வந்து வரவர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எண்ணிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேசக் குறமகள் நினையோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக.
பவ ச ரரரர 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 ரிவன பவ ச ரிரிரிரி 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 ரி வினபவ சரவண வீரா நமோ நம. நிபவ சரவண நிர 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 ரென வசர வனப வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலக்க விரைந்தெனைக் காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையும் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி எய்யும் நிலைபெற்றென்முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி யவ்வும் குண்டலி யாம்சிவ குகன் தினம் வருக.
ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடு நெற்றியில் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு திண்புயத் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழ குடைய திருவயிறுந்தியும் துவண்ட மறுகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சிராவும் இருதொடை யழகும் இணைமுழந்தாளும் திருவடி யதனில் சிலம்பொலி முழங்க. செககன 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 செகன மொகமொக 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 மொகன நகநக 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 நகன டிகுகுண டிகுடிகு டிகுகுண டிகுண ரரரர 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 ர ரிரிரிரி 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 ரி டுடுடுடு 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 டு டகுடகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனை யாளும் ஏரகச் செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந் துதவும் லாலா லாலா லாலா
வேசமும் லீலா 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 விநோதனென்று உன் திருவடியை உறுதியென்றென்னும் என்தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனைக் காக்க.
அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றியைப் புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினைக் காக்க விழி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனைப் பெருவேல் காக்க முப்பத் திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவைச் செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என்னிளங் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெறக் காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதி னாறும் பருவேல் காக்க. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க நாணாங் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயல்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வடிவேல் காக்க பணைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணை ஆக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க. எப்பொழுதும் எனை எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசையுளா நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கிச் சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையறத் தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூன்யம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாட்டிகப் பேய்கள் அல்லல் படுத்தும் அலங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலகடை முனியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் குறளைப் பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்ம ராட்சதரும் அடியேனைக் கண்டால் அலறிக் கலங்கிட இருசு காட்டேரி துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் அண்ணரும்.
கண பூசை கொளும் காளியோடனை வரும் விட்டாங் காரரும் மிகுபல பேய்களும் தண்டியார்க் காரரும் சண்டா லர்களும் என்பெயர் சொல்லவும் இடிவிழுந் தோடிட ஆனை அடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்துடன் மனையிற் புதைந்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசு பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒருவழிப் போக்கும் அடியனைக் கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதெனக் கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட. வாய்விட் டலறி மதிகெட் டோட படியினில் முட்ட பாசக் கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிடக் கட்டு கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிடக் கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்ப்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெரி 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 தணலது வாக விடு விடு வேலை வெகுண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனித் தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடித்துவிட விஷங்கள் கடித்துய ரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிபூஞ் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாத சைத்தியம் வலிப்பும் பித்தம் சூலை சயங்குன்மம் செக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விற் பிரதி பக்க பிளவை படர்தொடை வாளை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குற் தரணை பருஅரை யப்பம் எல்லாப் பிணியும் என்றனைக் கண்டால் நில்லா தோடு நீஎனக் கருள்வாய். ஈரேழு உலகமும் எனக்குற வாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணா லரசரும் மகிழ்ந்துற வாகவும் உன்னைத் துதிக்க உன்திரு நாமம் சரவண பவனே செய்யொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு மருகா அமரா வதியைக் காத்த தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர் வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச் சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழநிப் பதிவாழ் பால குமரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலை யூறும் செங்கல்வ ராயா சமர புரிவாழ் சண்முகத் தரசே காரார் குழலாள் கலைமகள் நன்றா என்னா விருக்க யானுனைப் பாட எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தனை முருகனே பாடினேன் ஆடினேன் பரவசமாக.
ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னரு ளாக அன்புடன் ரட்சித் அன்னமும் சொன்னமும் மெத்து மெத்தாக வேலா யுதனர் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க. வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க. வாழ்க வாழ்க மலைகுரு வாழ்க. வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன் வாழ்க. வாழ்க வாரண துவசம் வாழ்க. வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள் குறமகள் பெற்றவ ளாமே பிள்ளை என்று அன்பாய்ப் பிரியம் அளித்து மைந்தன் என்மீது உன் மனம் மகிழ்ந்தருளி தஞ்சமென் றடியார் தழைத்திட அருள்செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சா ரத்துடன் அங்கம் துலங்கி நேசமுடன் ஒரு நினைவது வாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப் பவர்கள் ஒரு நாள் 36 உருக்கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீறணிய அஷ்ட திக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் செயலது அருள்வார் மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை யளித்திட நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேலாம் கவசம் அடியை வழியாய்க் காண மெய்யாய் விளங்கும் விழியாற் காண வெரட்டிடும் பேய்கள் பொல்லா தவரைப் பொடிபொடி ஆக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும். சர்வ சத்குரு சங்கரா தடி அறிந்தெனது உள்ளம் அஷ்ட லக்ஷ்மிகளில் வீர லக்ஷ்மிக்கு விருந்துண வாக சூரபத்மாவைத் துணித்தகை அதனால் 27 வருக்கு உகந்த அமுதளித்த குருபரன் பழனிக் குன்றில் இருக்கும் சின்னக் குழந்தை சேவடி போற்றி. எனைத் தடுத்தாட்கொள்ளும் எனது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. குறமகள் மனமகிழ கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பா யுதனை இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடன மிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம் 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 ஷண்முகா சரணம்.